என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இந்தியாவை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் போர் வரலாம் என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. இன்றைக்கி இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி முப்படை தலைவர்களையும் சந்தித்திருக்கிறார். தரைப்படை, கடற்படை, விமானப்படை மூன்று தளபதிகளையும் பிரதமர் சந்தித்திருக்கிறார். இது எல்லாத்துக்கும் மேலே முப்படை தளபதி அவரையும் சந்தித்திருக்கிறார். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்திய இராணுவத்தை பற்றி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்திரா காந்தி இருக்கும்போது மானக்ஷா அப்படிங்கிறவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் போரில் முப்படை தளபதியாக இருந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தார். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்படை தளபதிங்கிறதையே எடுத்துட்டு ஒவ்வொரு படைக்கும் தனித்தனி தளபதி வச்சாங்க. அதாவது தரைப்படைக்கு தனி தளபதி, விமானப்படைக்கு தனி தளபதி, அதுக்கப்புறம் கடல் படைக்கு தனி தளபதி, மூன்றுக்கும் சேர்ந்த ஒரு முப்படை தளபதியை இல்லாமல் பண்ணாங்க இந்தியாவில். அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, எந்த நேரத்திலும் மூன்று படைகளுக்கும் ஒரே ஒரு முப்படை தளபதி இருந்தால் அவர் எந்த நேரத்திலும் இராணுவ ஆட்சியை கொண்டு வந்து விடலாம். ஆக ஒவ்வொரு படைக்கும் தனித்தனி தளபதி இருந்தால் இவங்க மூணு பேரும் கூட்டாக சேர முடியாது. இந்தியாவில் இராணுவ ஆட்சி வராமல் இருப்பதற்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி படைகளை பிரித்தார்கள். இந்திரா காந்திக்கு அப்புறம்தான் பிரித்தாங்க. இந்திரா காந்தி ஒன்றாக வை ஒன்றாக வைத்திருந்தார். இந்த படைகள் எல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம், படை தளபதிகள் எல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம், அந்த கார்கில் போருக்கு அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அது தனித்தனி படைகளாக இருக்கக்கூடாது, முப்படைக்கும் ஒரு தளபதி இருக்கணும். அவர் இருந்தால் தான் நாளைக்கு ஏதாச்சும் போர் வந்ததுன்னா இது பண்ண முடியும், நம்ம வந்து எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் bjp மோடி வந்ததுக்கப்புறம் முப்படைக்கும் ஒரு தளபதியை போட்டாங்க. அதனால் இப்போ ஏதாச்சும் போர்னா அவர் ஒருத்தர் கையில் இருக்க, அவர் இந்த முடிவை எனி எந்த நேரமும் எடுக்கலாம். ஆனால் போர் பண்ணணுங்கிற முடிவை எதிர் எடுப்பதற்கு முன்பாக இராணுவ மந்திரி, பிரதம மந்திரி அதுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்போ அனுமதி கொடுத்தா தான் அவங்க எடுக்க முடியும். திடீர்னு போரை ஆரம்பிக்கணும்னு வைங்க, பிரதமருடைய அனுமதி தேவை, இராணுவ மந்திரியோட அனுமதி தேவைன்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தால் அதுக்குள்ளே குண்டுகளை போட்டுருவாங்க. அதனால் இப்போவே நேற்று நடந்த மீட்டிங்லேயே மோடி சொல்லிட்டாரு, முப்படை தளபதிக்கு நாங்கள் அனுமதி கொடுத்து விடுகிறோம், எந்த நேரம் வேண்டுமானாலும் அவர் போர் தொடுத்து கொள்ளலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. உண்மையிலேயே போர் இப்போ போர் நடக்க போகிறதுக்கான ஆயத்தங்கள், போர் நடக்க போகுதுங்கிறதுக்கான ஏற்பாடு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம், பாகிஸ்தானை பயமுறுத்துறதுக்காக முப்படை தளபதிக்கு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க, எந்த நேரமும் நம்மளை தாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு பய உணர்வை பாகிஸ்தானுக்கு உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கூட இதை செஞ்சுருக்கலாம்.
ஆனால் எப்படியோ எந்த நேரமும் போர் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தெரிகிறது. இல்லை இது பார்த்திங்கன்னா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்திருக்கிறது. அதுக்குள்ளே சில புல்லுருவிகள், தேச துரோகிகள், இவன் என்ன சொல்கிறான், சிந்து நதியை எப்படி ரத்து பண்ணுவாங்கன்னு பாகிஸ்தான் சட்டம் பேசுகிற மாதிரி இங்கே உள்ள இவன் வந்துக்கிட்டு சட்டம் பேசுகிறான். அது எப்படி ரத்து பண்ணுவாங்க எங்களுக்கு தெரியாது, ரத்து பண்ணுவாங்க அவங்களுக்கு தெரியாது. உன்னை மாதிரி மூன்றாம் தர, உங்களை மாதிரி மூன்றாம் தர ஆளுக்கே தெரியும் போது ஒரு நாட்டை நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? இப்போ அது வந்து சிந்து நதி நீரை வந்து ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுறாங்கன்னா ஏற்கனவே நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் நாற்பத்தெட்டுலேயும் இதே மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அறுபதில் தான் செட்டில் ஆச்சு. இவங்க பயமுறுத்துனாங்கன்னா திருப்பி இவங்க பயமுறுத்துவாங்க. அதுக்கு போய் வேதாந்தம் பேசுகிறதுக்கு உங்களுக்கு நான் அறிவு இருக்கா? நேற்று ஒரு இதை படித்தேன், ஒரு தலையங்க எழுதியிருக்கான் ஒரு பத்திரிக்கை, பத்திரிக்கையாவது இன்டர்நெட் பத்திரிக்கையான்னு தெரியல. வெட்கம் இல்லாமல் அதை ரத்து செய்ய முடியாது சிந்து சவுதை. அது இந்தியா வந்து சும்மா ச சவுடால் விடுறான். இவனுங்களெல்லாம் அடித்து இந்தியா விட்டு துரத்தணுங்கிறேன். ஒரு போர் டைமில் ஒரு போர் நடக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை பேசலாமா? அவங்களுக்கு தெரியாதா? உன்னை உனக்கு தெரிஞ்சதை விட பதவியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? அதிகாரிகளுக்கு தெரியாதா? சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியுமா? அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாதா? அவங்க பயமுறுத்துறதுக்காக ஆயிரம் விஷயத்தை செய்வாங்க எதிரி நாட்டை. நீங்கள் என்னமோ பெரிய வேதாந்தம் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த பத்து இதை பேர் தெரியல, ரொம்ப வேதனையாக இருந்தது. இப்படிப்பட்ட புல்லுருவிகள்லாம் அந்த நாட்டில் இருக்கான், அவனெல்லாம் அடித்து துரத்தணுங்கிறது தான் என்னுடைய இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபரூக் அப்துல்லா அப்படின்னு காஷ்மீரில் முன்னாள் முதலமைச்சர். இந்த ஃபரூக் அப்துல்லா யாருன்னு கேட்டிங்கன்னா ஷேக் அப்துல்லா. அவர் தான் நேருவும் அவருக்கும் நெருங்கிய உறவு உண்டு குடும்ப ரீதியாக. அவர் முதலமைச்சர் ஆகணும்னு தான் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்து அவரை பிரதமராக்கினார் நேரு. அவர் தான் வந்து ஷேக் அப்துல்லா. இந்திரா காந்தி வந்து அவரை கைது செஞ்சாங்க, பின்னாடி ரொம்ப பிரச்சனை கொடுக்குறாருன்னு. அந்த ஷேக் அப்துல்லாவின் மகன் ஃபரூக் அப்துல்லா அதற்கப்புறம் நடந்த தேர்தலில் ஜெயிச்சு பிரதமர் ஆனார். பிரதமர் இல்லை, முதன் மந்திரி ஆனார் காஷ்மீருக்கு. ஆனால் ஆரம்பத்திலிருந்து அவர் என்னென்னா பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். ஆட்சியில் இருக்கும்போதே பாகிஸ்தானுக்கு தான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவார் அவர். இன்று முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து ஃபரூக் அப்துல்லாவோட பையன் உமர் அப்துல்லா தான் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கார். இந்த ஃபரூக் அப்துல்லாவின் கட்சி தேசிய மாநாடு கட்சி, ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சி. அவங்க எப்போவுமே bjp க்கு எதிரானவர்கள், bjp க்கு எதிரானவர்கள். அவர் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்கார். இதை த இந்திய மக்கள் எல்லோருமே இந்த புல்லுருவிகள் பூரா இருக்கானே அவரெல்லாம் அதை பார்க்கணும். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா அருமையான வார்த்தைகள். இப்படி ஒரு தேசபக்தி உள்ளவன் இருக்கணும். இந்த நாட்டிலேயே சாப்பிட்டுக்கிட்டு இந்த நாட்டிலேயே இருந்துக்கிட்டு வெக்கம் இல்லாமல் இந்தியாவை பற்றி இது அந்த எதிர்த்து பேசுகிறீங்களே, நீங்கள்லாம் என்ன பிறவிகள்? அவன் என்ன சொல்கிறாரு பாருங்க. ஃபரூக் அப்துல்லா காஷ்மீரை சேர்ந்தவர், எப்போதும் பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலை இருப்பவர். ஃபரூக் அப்துல்லா என்ன சொல்கிறாருன்னா, இந்த பகல்கம் தாக்குதலை நான் நல்லா பார்த்தேன்.
அலசி ஆராய்ஞ்சோம் யார் காரணம்னு. இது நாள் வரை நாங்கள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி கொண்டிருந்தோம். ஆனால் இந்த தாக்குதலை பார்த்த பிறகு பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி இந்தியா கொடுக்கணும் அப்படிங்கிறது.